பெண்களுக்கு எதிராக பேசியதாக வழக்கு என கூறினால் திமுகவில் பாதிக்கும் மேல் கைது செய்திருக்க வேண்டும் எனவும், திமுகவினர் பேசுவதெல்லாம் பெண்களுக்கு எதிரானவை என கோவை தெற்கு மாவட்ட எம்எல்ஏ வானதி சீனிவாசன் கேள்வி எழுப்பியுள்ளார். இதுகுறித்து அவர் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்பொழுது பார்க்கலாம்.
பெண்களுக்கு எதிராக பேசினதால வழக்கு பதிவுன்னு சொன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற பாதி பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்கணும். ஏங்க திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அவங்க கட்சிக்காரங்க பேசுறதெல்லாம் பெண்களுக்கு எதிராக தெரியலையா? இன்னைக்கு என்னவோ பெண் காவலர்களை இழிவாக பேசிட்டார்னு இப்படி வந்து பொங்குகின்ற அரசு, உங்க கட்சிக்காரங்க எவ்வளவு தூரம் பெண்களை கேவலமா பேசிட்டு இருக்காங்க. நீங்க முன்னாள் முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் மீது வைத்த அந்த விமர்சனங்கள் எல்லாம் எப்படிப்பட்ட வகையை சேர்ந்தது? இன்னுமோ திடீர்னு பெண் காவலர்களாக உருமாறிட்டாங்களே. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் சமூக ஊடகத்தை பாருங்க, எந்த அளவுக்கு உங்க கட்சிக்காரங்க பெண்களை மோசமா பேசிட்டு இருக்காங்கன்னு. ஒரு பாதிக்கப்பட்ட பெண் புகார் கொடுத்தாங்கன்னு சொன்னா நடவடிக்கை எடுக்க வேண்டியது எந்த அரசாங்கத்தோட பொறுப்பு. ஆனா நான் வந்து யாரோ ஒருத்தருக்காக இங்க வந்து வக்காலத்து வாங்குறதுக்காக பேசல. நான் ஒரு மக்கள் பிரதிநிதியாக நீங்க சொன்ன மாதிரி அரசியல் கட்சியில் இருக்கின்ற பொழுது இந்த நாட்டினுடைய அடிப்படை ஜனநாயக மாண்புகளை நாம காப்பாற்றணும். அதனாலதான் சொல்றேன், எங்க மேலேயே மிக மோசமான விமர்சனத்தெல்லாம் வச்சிருக்காங்க. ஆனாலும் கூட அதிகாரம் எங்கிட்ட இருக்குங்கிறதுக்காக நான் கஞ்சா கேஸ் போட்டு இதெல்லாம் உள்ள தள்ளுறது இதெல்லாம் என்னங்க இது?
கோவையில் வந்துட்டு தெருநாய்க்கள் தொல்லை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. சென்னையில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு நாய் கடிச்சு ஒரு குழந்தை வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. கோவையிலும் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. இப்போ நிறைய தெருநாய்க்கள் வந்துட்டு பார்க்லாம் நிறைய சுற்றிட்டு இருக்குங்க. இதுக்கு மாநகராட்சி என்ன மாதிரியான நடவடிக்கை?
சட்டப்பேரவையில் இது சம்பந்தமா பேசினேன். தெருநாயை கண்ட்ரோல் பண்றதுக்கு நாங்க நடவடிக்கை எடுக்கிறோம்னு அமைச்சர் சொன்னாரு. இதுல மாநகராட்சி கிட்ட பேசினா என்னங்கிறாங்க, அந்த தெருநாய்களெல்லாம் வந்து பிடிச்சிட்டு போய் அதுக்கு வந்து ஒரு சிகிச்சை பண்ணி அது இனப்பெருக்க தடுப்பு சிகிச்சை பண்ணி கொண்டு வந்து விடணுங்கிறாங்க. ஆனா அந்த அந்த சிகிச்சை பண்றதுக்கு வந்து அரசாங்கம் கொடுக்குற பணம் பத்த மாட்டேங்குது, அதனால எங்களால பண்ண முடியாதுங்கிறாங்க. அதனால இந்த நாய்களுக்கு, தெருநாய்களுக்கு குறிப்பா சிகிச்சை பண்றதுக்கான பணத்தை அதிகமாக கொடுத்து நாய்கள் எல்லாம் வந்து பத்திரமா ஆப்ரேஷன் பண்ணி அதை இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்தணும்னு தான் கேட்க முடியும். நிறைய இடங்கள்ல இப்ப என் தொகுதியில் ரேஸ் கோர்ஸ்ல போய் தெருநாய்களுக்கு வந்து சாப்பாடு போடுறதுனால பிரச்சனை அப்படின்னு சொல்லி போனா, இன்னொரு பக்கம் இந்த விலங்கு ஆர்வலர்கள் எல்லாம் வந்து நாயை பிடிக்கூடாதுன்னு சண்டை போடுறாங்க. அதனால அரசாங்கம் கொஞ்சம் இந்த விஷயத்துல கவனம் கொடுத்து, ஒரு 2 பேர் வந்து நாய் வந்து கடிச்சு கீழே வண்டியிலேருந்து கீழே விழுந்து ரொம்ப உயிருக்கே ஆபத்தான நிலையிலெல்லாம் இருக்காங்க. ரொம்ப மோசமான ஒரு பிரச்சனை தான் அது.